வணக்கம். அதாவதுங்க, ஆறு மணி நேரம் விசாரணை நடத்தி இருக்கிறாங்க. இந்த நிர்வாக இயக்குனர் விசாரணை வச்சு ஆறு மணி நேரம் விசாரணை நடத்தி அதுல அந்த மதுபான கொள்கைகள்ல நிறைய முரண்பாடு இருக்குது, பிரச்சனைகள் இருக்கு, ஊழல் இருக்குன்றத அவங்க வந்து ஒரு சந்தேகத்தோடு யூகத்தோட அந்த வழக்கை வந்து போட்டிருக்கிறாங்க. இதுல வந்து பணியாளர்கள் இடமாற்றம் சம்பந்தமா ஒரு நிறைய முறைகேடு நடந்திருக்குது. அதற்கு பிறகு ஒப்பந்தங்கள்ல அந்த உரிமம் வழங்குறதுல நிறைய முறைகேடு இருக்குன்று ஒரு ஆயிரம் கோடிக்கு மேல அவங்க வந்து ஒரு வழக்குக்கு வந்து அந்த தொடர்பை கொண்டு வர்றாங்க. அப்படி வருகின்ற அந்த சூழ்நிலையில் இது தொடர்பா வெளியில இருக்கிற திடீர்னு ஒரு ஒரு திரைப்படம் ஐநூறு கோடி அளவுல ஒரு ஒரு ப்ரொடியூசர் உருவாகிறாரு. அப்ப இந்த பணத்திற்கும் அதற்கும் ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குமா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள் அமலாக்கத்துறை ஏற்பட்டு இன்றைக்கு வந்து பொது வெளியில என்ன பேசுறாங்க ஊடகங்கள்லையும் சமூக வலைதளங்கள்ல மக்கள் இவங்கெல்லாம் உட்கார்ந்துகிட்டு அழகா சொல்றாங்க, ஏதோ ஊழலுக்கு அப்பாற்பட்டு
இல்ல இல்ல இதற்கிடையில நீங்க வியூகம் அப்படின்னு சொன்னீங்க, அப்புறம் கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்றீங்க, இதுக்கான அர்த்தம் என்ன சார்?
இல்ல. அதாவதுங்க ஆதார் ஆதார் ஆதாரங்களை ஆதாரங்களை அவங்க எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அமலாக்கத்துறை. கிட்டத்தட்ட மதுபான பிரச்சனைகள்ல டாஸ்மாக் நிர்வாகத்துல ஊழல் நடந்திருக்குங்கிறத உறுதிப்படுத்திருக்கிறாங்க. இது வந்து எதிர்கட்சிகள் வந்து சட்டப்பேரவையில கேட்கிறப்பையும் இவங்கள்ட்ட பதில் இல்லை, மக்கள் தளத்துல பேசுறப்பையும் எதிர்கட்சிகள் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இவங்க ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சியா தன்னை நிலைநிறுத்தணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதோடைய தொடர்ச்சி இந்த திமுக அரசின் மீது ஊழல் சாயம் படிந்து விடக்கூடாது. அதனால அண்ணா திமுக இன்னைக்கு திடீர்னு ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. இவங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையை ஒரு கருவியா பயன்படுத்தி அண்ணா திமுகவை
இல்ல சார், அதுதான் அதி அதிமுக காலகட்டத்துல பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆருக்கு திமுக ஆட்சி காலத்துல ஏன் பதில் சொல்லணும்னு கேக்குறாங்க.
இல்ல, இந்த ஆட்சியில மதுபான ஊழல் இப்ப நடக்குது. கரண்ட்லி இருபத்தி ஒண்ணுல நடந்ததுன்னா அது இருபத்தி ஒண்ணுல அண்ணா திமுக ஆட்சியில குற்றம் செஞ்சு அவங்க நீதிமன்றத்துல போய்
அப்புறம் ஏன் சார் வழக்கு அப்போ பதிவு செய்யப்பட்டது, இப்போ முறைகேடு நடக்குதுன்னா?
இல்லைங்க. அதாவது எல்லா வழக்கும் முதல்ல சரவணன் சார் சொன்னார் பாருங்க, விஜய் பாஸ்கர் சொன்னாரு, எல்லா முன்னாள் அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கை நீதிமன்றத்துல அவங்க முறைப்படி சந்திக்கிறாங்க, வாய்தா போயிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அதிமுக போட்ட வழக்கு வந்து அதுவும் இதுவும் ஒண்ணு அப்படின்னு முடிச்சு போட பாக்குறாங்க. இப்ப நடந்தது ஊழல் நடந்ததா இல்லையான்றத மக்கள்கிட்ட இவங்க எடுத்து சொல்ல வேண்டிய கடமை.
சார் முடிச்சு போட பார்க்கல சார், இந்த சோதனை அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த சமயத்துல யார் பொறுப்பில் இருந்தவர்கள் என்ற அடிப்படையில் தானே இருக்கணும். அப்போ இப்ப சோதனை நடத்தி திமுக முறைகேடு